இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இன்றைய நாள் டிசம்பர் பதினைந்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை, விஸ்வாவசு வருடம் கார்த்திகை மாதம் இருபத்தி ஒன்பதாம் திருநாள். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பெரிய ஒரு விஷயத்தை நீங்கள் பண்ண போகிறீங்க. பெரிய ஒரு நம்பிக்கை இந்த நாள் உருவாக போகிறது. கொடுக்கல் வாங்கல் பெரிய சக்ஸஸ் கொடுக்க போகிறது. இன்ஃபேக்ட் இந்த நாள் ஆண்கள் மூலியமாக ஒரு பெரிய அதிர்ஷ்டத்தை காணக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சுப்பிரமணியர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வயிறு உபாதைகள் நிவர்த்தியாகும். நிறைய பேருக்கு இந்த லோன்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாயிடும். அதாவது ஆறாம் இடம் கனெக்ட் ஆகும்போது லோன் தீர்க்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். நிறைய பேருக்கு புது விதமான விஷயங்கள்லாம் ஈஸியாக நடக்கும். விட்டு கொடுக்க மாட்டீங்க. எல்லாமே வந்து ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு வலிமை பிறக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மணிகண்டன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான நிறம் மஞ்சள் நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அருமையான நாள். வீடு வாங்கக்கூடிய நாள். நர நிறைய பேருக்கு நல்ல பையன் கிடைப்பான். வரன் அமையக்கூடிய நாள். கொடுக்கல் வாங்கல் மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். பெரிய லக அதாவது கனரகம் சார்ந்த ஒரு விஷயத்தை இந்த நாள் வாங்கக்கூடிய பிராப்தம் இருக்குது. அமோகமான நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் கலியுக காமதேனு கல்பவருட்சம் மந்திராலய மகாபிரபு ஸ்ரீ குரு ராகவேந்திர சுவாமியின் அனுகிரக கடாட்சம் பரிபூர்ணமாக இருக்கட்டும். ராசியான மஞ்சள் நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சுகஸ்தானத்தில் செவ்வாய் நட்சத்திரத்தில் சந்திரன் சஞ்சாரம் செய்யக்கூடிய நிலைமைகளில் காலபுருஷனுக்கு ஏழாம் வீடாக இருக்கலாம். உங்கள் மனைவி பேரில் ஒரு லேண்டு வாங்குவீங்க, தோட்டம் வாங்குவீங்க. வீட்டில் உற்பத்தி சம்மந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு ஏற்றங்க இருக்கும். சொந்த பந்தங்கள் மூலியமாக சில பிரச்சனைகள் வந்து நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுது. பெரிய பாதிப்பாக இருக்காது, சின்ன சின்னதாக இருக்கும். ஆனால் பெருசாக கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. நல்ல நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ராமச்சந்திரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம்.
சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மன சந்தோஷம் அதிகமாக இருக்கும். இளைய சகோதரன் வகையில் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். வங் வண்டி வாகன விற்பனை செய்யக்கூடிய நிலைமைகள் இன்றைய நாள் நல்ல ரேட்டுக்கு போகும். நிறைய பேர் இன்றைய நாள் வாங்கக்கூடிய பிராப்தமும் இருக்குது. பெரிய ஒரு மதிப்பு சார்ந்த ஒரு அங்கீகாரம் கிடைக்கப்பெறக்கூடிய அற்புதமான ஒரு நாளாகவும் இன்றைய நாள் இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ராமானுஜர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பொருளாதாரத்தில் முன்னேற்றம், நல்ல தன பிராப்தத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஏராளமான பண வரவு, பேசினா அந்த காரியத்தை ஜெயிக்கக்கூடிய உங்களுடைய சாத்துரியத்தை காட்டக்கூடிய அற்புதமான நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ராமச்சந்திர சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். துலா ராசி அல்லது துலா லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வெற்றிகரமான நாள், யோகமான நாள். வெளியூர் பிரயாணம், வெளிநாடு பிரயாணம், எல்லாருடன் நல்ல நட்பு, பெரிய நபர்களுடைய கனெக்ஷன், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக முடியும். மோஸ்ட்லி வெளிநாட்டிலேருந்து அல்லது வெளியூர்லேருந்து ஒரு தகவல் வரும். அது உங்களை பயசு பயங்கர மனசுக்கு குளிர்ச்சியை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ராமேஸ்வர சேது மாதவ சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். விருச்சிக ராசியில் விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சுப விரயங்கள் கண்டிப்பாக கொடுக்கும். வேண்டான்னு சொன்னாலும் அது நடந்தான் தீரும். கண்டிப்பாக இடமாற்றம் கொடுக்கும். பண வரவுகள் தாராளமாக இருக்கும். உடம்பு ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனையாக இருக்குது, உங்கள் மனைவிக்கு இருக்கிற பிரச்சனை வந்து சரியாகக்கூடிய நாள். நிறைய பேர் இந்த நாள் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அமோகமான நாளாக இந்த நாள் இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அனந்தசேனன் பத்மநாபன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு லாபங்கள் நிறைந்த நாள். பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய நாள். தன பிராப்தத்தை கொடுக்கக்கூடிய நாள். எந்த விஷயத்துக்காகவும் நீங்கள் தங்கு தடையின்றி ஒரு காரியத்தை நடத்தக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது. நிறைய பேருக்கு பதவி உயர்வுகள் வரக்கூடிய அற்புதமான நாள். ஒரு பெரிய குளிர்ச்சியான செய்தி இந்த நாள் வரும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் திருச்செந்தூர் முருகப்பெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தொழில் அபிவிருத்தி அடைகிறது. தொழிலில் நல்ல மாற்றத்தை கொடுக்கிறது. தொழிலில் இடமாற்றத்தை கொடுக்கிறது. தொழிலில் வேலை மாற்றத்தை கொடுக்கிறது. நம்பிக்கையான விஷயங்கள் நிறைய நடக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. மெயினாக நான் பார்க்குறது ஒரு முக்கியமான விஷயத்த ஒரு பெண்ணுடைய சப்போர்ட் மூலியமாக செய்து முடிக்கக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சோமேஸ்வரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கும்பராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வண்டி வாகன யோகம் ஏற்படுகிறது. வெளியூர் போகக்கூடிய யோகம், தெய்வ அனுகிரகங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய யோகம். இன்றைய நாள் யாருக்கா ரொம்ப கஷ்டம்னு வந்தாங்கன்னா ஹெல்ப் பண்ணக்கூடிய பயங்கரமான புண்ணியத்தை சம்பாதிக்கக்கூடிய அற்புதமான நாள். வீசா மாதிரி விஷயங்கள்லாம் கண்டிப்பாக கிளியர் ஆகக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிசேஷன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியார் நிறம் பிங்க் நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வெற்றிகளை அதிகமாக செய்யக்கூடிய நாள். அஷ்டமத்தில் போய் சந்திரன் இருந்தாலும் பார்வை பலத்தில், குருவுடைய பார்வை பலத்தில் இருக்கிறது ஏற்றத்தை கொடுக்கறது. அதனால் பொதுவாகவே சின்ன சின்ன அலைச்சல் இருக்கும், சின்ன சின்ன டென்ஷன் இருக்கும். அதெல்லாம் பெருசாக கண்டுக்காதீங்க. Things will be perfectly alright. தைரியமாக ஒரு காரியத்தை பக்கத்தில் நின்னீங்கன்னா ஜெயிச்சிருவீங்க. அமோகமான நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ராமேஸ்வர சேதுமாதவ சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.